Welcome to Yasika Suriya channel. இன்றைக்கி Yasika Suriya channel என்ன பார்க்கலான்னா, கத்திரிக்காய் தொக்கு, கூட்டு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு விதமான கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, என்னோடய ஹோம்மேடு வந்து பொடி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உப்பு, ரெண்டே ரெண்டு இடித்த பூண்டு, அப்புறம் வந்து தாளிக்கு வந்து கடுகு. இவ்வளோதாங்க. சிம்பிளான கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நான் தாளித்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா வதக்கி நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இதுலேயே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக ரெண்டுமே சேர்ந்து வதங்கும். தக்காளி, கத்திரிக்காய், வெங்காயம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மிளகா பொடியை போட்டுக்கலாம். மிளகா பொடி, உப்பு இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நான் ரெண்டையும் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா தொக்கு பதத்துக்கு வர்றதுக்காண்டி போடுறேன். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டு சும்மா ஒரு சிம்பிளாக வந்து ஒரு 2 விசில் மட்டும் விடுங்க. 2 மட்டும் விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கத்திரிக்காயெல்லாம் வெந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லா வந்து மேட்ச் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அந்த இடித்த பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டை வந்து இதில் தட்டி போட்டு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு இறக்குனா கத்திரிக்காய் தொக்கு என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் தொக்கு ரெடி. நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச இந்த தோலோடு சேர்த்து போடுங்க. அப்போ தான் வாசமாக இருக்கும். ஒரு 4 பல்லு பூண்டு போட்டால் போதும். நான் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு செஞ்சுருக்கேன். நான் 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு 4 பூண்டு போடுறேன். நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. பூண்டு இது தோலோடையே நீங்கள் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த போட்டு அது கிண்டிக்கிட்டு இருக்கும்போது நல்ல ஸ்மெல் வரும் இந்த கிரேவிக்கு. சூப்பராக ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலான்றது இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். கிண்டிட்டேன்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், சிம்பிளான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது ரொம்ப சாப்பிட்ற தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வேறு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன ரெசிபி வேணுன்றதை நான் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. Welcome to Yasika channel. Bye.